இன்றைக்கி வந்து எங்கள் தென்னை மரத்தில் வந்து நாங்கள் வந்து ஓலைகளை எல்லாம் கட் பண்ணி விட போகிறோம். கட் பண்ணி விட்டு அதில் வந்து ஒரு வாரியல் செய்ய போகிறோம். ஓலையை கட் பண்ணியாச்சு. இந்த ஓலையிலேருந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஈக்களை தனித்தனியாக உருவி எடுக்க போகிறோம். இதை இப்படி தான் உருவி உருவி நம்ம அந்த ஈக்களை தனித்தனியாக ஃபஸ்ட்டு ஓலையிலேருந்து எடுத்துக்கணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லா இதையுமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, இது அவ்வளோத்தையும் உருவி மொத்தமாக இவ்வளோ வச்சுருக்கோம். இது அவ்வளோத்தையும் நம்ம தனியாக வந்து நம்ம வந்து செதுக்கி எடுக்கணும். நம்ம ரெண்டு வாரியல் அழகாக செதுக்கியாச்சு. இதை வந்து கோயம்புத்தூரில் சீமாருன்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரி நாகர்கோவில் சைடில் வந்து இதை வாரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு வாரியல் அழகாக நம்ம ரெடி பண்ணோம். நீங்களும் உங்கள் வீட்டில் தென்னை மரம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஈக்கள் எடுத்து இந்த மாதிரி ரெண்டு வாரியல் செய்யலாம்.